நம்ம சங்கரன்கோவில் ராஜபாளையம் சங்கரன்கோவில் முக்குல இருந்து புது பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் அந்த வாறுகால் மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் ரோடை. சரி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுன்னு நினைக்கிறேன். ஸ்கீம் அறுபது அடி அகலத்தில் அகலப்படுத்துகிற ஒரு ஸ்கீம்.
சரி. அந்த சா
நம்ம நகராட்சி நிர்வாக ஆணையாளர் வந்து எப்பயுமே வந்து எப்படின்னா, நீ கேட்டு நான் தரவா அப்படிங்கிறேன்.
ம்
பதில் கொடுத்தேன்னா ஒரே ஒரு மேப்பு தவிர எந்த ரெக்கார்டும் என்கிட்ட கிடையாது. திட்டத்தை செயல்படுத்த முழுமையான ஆவணம் யார்கிட்ட இருக்கணும்?
இருக்கணும், நகராட்சி கையில் தான் இருக்கணும்.
அப்போ மேப் வச்சு திட்டம் செயல்படுத்த முடியுமா?
முடியாது. கேட்கப்பட வேண்டிய கேள்வி தான்.
பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கையில் அவர் ஈடுபடணும்னா அவர்கிட்ட முறையான ஆவணம் இருக்கணும்ல.
ம்
ஆக்கிரமிப்பாளரை ஊக்குவிச்சா அறுபது அடி இருபது அடியாக கூட மாறும். அதெல்லாம் இனிமேல் தானே தோண்டணும். கிணறு வெட்ட பூதம் வரக்கூடாதுல்ல.
ஆ கரெக்ட்.
வாறுகாலே இல்லைன்னு சொல்றாரு.
ம்
போது பெரியாதி குளம் வந்து நூறு ஏக்கருக்கு உட்பட்டதாக இல்லை. எங்க அந்த குளமே எங்க கட்டுப்பாட்டுக்கு வராது.
ஓ
ராஜபாளையத்துல புது பஸ் ஸ்டாண்டுக்கு எதிரே இருக்கக்கூடிய ஒரு கண்மாய் ஸ்ரீவில்லிபுத்தூர் பிடிஓ கட்டுப்பாட்டில் இருக்கு.
ம்
ஏன்னா ராஜபாளையத்தில் பிடிஓ ஆஃபீஸே இல்லை.
ஓ அப்படியா? ம்
இந்தியாவுக்குள்ள ஒரு தனி பாகிஸ்தான் இருக்கு மாதிரி.
ஆ
நாங்க உங்க மேல வச்ச கருணை அடிப்படையில இந்த தண்ணியை அனுமதிச்சிருக்கோம்.
ராஜபாளையம் மக்கள் மீது ஆ நாங்கள் ஆக்கிரமிக்கிறோம்.
ஆக்கிரமிக்கிறது நாங்களே ஆக்கிரமிப்போம்னு சொல்லி அவனாவது பில்லர் போட்டு மறிச்சிருந்தான்.
ஆ ஆ
இவங்க மொத்தத்துக்கு செவரை கட்டி எழுப்பி அது வரைக்கும் மண்ணை போட்டு மூடிட்டாங்க.
மூடிக்கிட்டாங்க.
இங்க எல்லாமே பில் போடுறது தான் இருக்கு.
பில் போடுறது தான். அப்போ
இனிமேல் த தண்ணீரை வந்து மலையிலே தேக்கிறதுக்கான ஐடியா ஏதாவது நகராட்சி நிர்வாகம் வச்சிருக்கான்னு தெரியல. எனக்கு அந்த நடு ரோட்ல ஒரு பட்டா கொடுங்க ஏன்னு கேட்பேன்.
கேட்டுக்கலாம்.
எங்க மாவட்ட நிர்வாகத்தை பொறுத்த லெவலுக்கு வந்து இந்திய அரசோட கட்டுப்பாட்டில் இல்லை. அது எனக்கு நல்லாவே தெரியும்.
இப்போ தான் கட்டுப்பாட்டில் வரும்.
பிரசிடென்ட் தான் எனக்கு சொல்லணும். ஏன்னா நான் குடிமகன், நான் பிரசிடென்ட் இன்னும் கேள்வி கேட்கல.
ஆ.
அதை கேட்டு பிரசிடென்ட் எனக்கு சொன்னால் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்தியாவில் இருக்கிற ஒரு மாவட்டம் இந்தியாவுக்குள்ளேயே இல்லைன்னு சொல்லும்போது அது பிளாக் மார்க் தானே.